வந்து மாங்காய் கிடச்சுன்னா அந்த ஸ்லைஸ் இதெல்லாம் வரும் இல்லைங்க, ஆட்ஸ்லாம் வரணும், அந்த மாதிரி நம்ம அறுத்து நீங்கள் சாப்பிட போகிறோங்க. அப்படியே மா ஹலோ அந்த இதை பண்ண போகிறோம். ஓகேங்களா?
கீச்சு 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 கீச்சுன்னு ஆடுறது மட்டும்.
பஞ்சாச்சே நம்ம இதை கோடு போட்டு அந்த ஒரு இதில் வர மாதிரி பண்ண போகிறோம். இந்த இன்றைக்கி நம்மளோட கண்டென்ட்டு இப்படி இப்படி வந்துருச்சே. சூப்பர். சாப்பிட்றியா? சாப்பிட காட்டுறேன் வாங்க. ஓகே மகளே, வாங்க மாங்காய் சாப்பிட்ருவோம். மாங்காய் சாப்பிட்ருவோமா? பாருங்கள், கட் பண்ணது எப்படி காட்டுறேன். அந்த இதில் வர மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அப்படி சம்மதா வாங்க சாப்பிட்ருவோம். வந்து நேச்சுரலாக கிடச்ச மாங்காய் நம்ம மரத்தில், நீங்கள் கடையில் வாங்கலை, நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. ஓகேவா? நம்ம தோட்டத்தில் கிடைச்ச மாங்காய் ஜீரோ பர்சன்ட் கெமிக்கல், மரத்துலேயே பழுத்து கீழே விழுந்த மாங்காய் இது. ஓகேங்களா? வாங்க சாப்பிட்ருவோம். சரியான டேஸ்ட்டுங்க மாங்காய், செம்மையாக இருக்குது. அல்டிமேட் செம்ம இனிப்பாக இருக்குங்க. சரி, உங்களை பார்க்க சாப்பிட விரும்பல, அதை முடிச்சிடுறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்து ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ பார்ப்பேன்னு சி அடுத்த வீடியோ போடுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகேங்களா? பாய். இது நம்ம ரெண்டாவது vlog.